தமிழக காவல்துறையில் 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சூழ்நிலை வேற. நீங்கள் உச்சநீதிமன்றம் ஒரு சில வழிகாட்டுதல் கொடுத்ததன் அடிப்படையிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஆயிடுச்சு, ஒவ்வொரு மாநில அரசும் இந்த டிஜிபியை போடணும்னா நீங்கள் பேனல் அனுப்பணும், மத்திய அரசுக்கு அனுப்பணும், நம்ம பரிந்துரைக்கணும், யூபிஎஸ்சிக்கு போகணும்.
பரிந்துரைக்கணும்.
அதில் அவங்க அது சீனியாரிட்டி அப்படியே 6 7 பேர் எத்தனை பேர் இருக்காங்களோ அனுப்புங்க, அதில் 3 பேர் அவங்க ஃபைனல் பண்ணி நீங்கள் போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இதுதான் இப்போ ஒரு 15 வருஷமாக இந்த நடைமுறை தான் இப்போ ஒரு பெரிய சிக்கலாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. பட் டிஜிபிக்கு மட்டும் ஏன் இந்த ஒரு கட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி காவல்துறையில் வருத்தமாக இருக்கு. நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் 6 மாதம் கிடைக்காது. இப்போ இவர் சங்கர் ஜிவால் வந்து ஆகஸ்ட் 31ஆம் தேதி ரிட்டையர்ட் ஆகிறார். அந்த ஸ்டேஜ்லேருந்து யார் சீனியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் சீனியர் மோஸ்ட்டுங்கிறவங்க 3 மாதம் கொடுத்துல ரிட்டையர் ஆகிறார் இருக்கலாம். அவருக்கு ஒரு வாய்ப்பு எப்போ கிடைக்கும்? நம்ம ராமஜெயம் கொலை வழக்கில் கிட்டத்தட்ட ஃபைனலுக்கு வந்துட்டாங்க.
ம். ஓகே.
ஸோ அவர் ரெகுலர் டிஐஜியாக இருந்தால் அவருக்கு நிறைய வேலைகள் இருக்கும். ஸோ ரெகுலர் டிஐஜியாக இருந்தார், சட்டம் ஒழுங்கு டிஐஜியாக இருந்தாருன்னா அவருக்கு நிறைய ஒர்க் பேர்டன் இருக்கும். இந்த விஐபி ஸ்காட் இருக்குது, சிஎம் வந்துட்டு போனார், இந்த விஷயங்கள்லாம் இருந்தால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. இந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான வழக்கு, ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்துருச்சு. ஸோ அதனால் என்ன சொல்கிறாங்க, சிபிசிஐடி டிஐஜி ஆக்கி முழுக்க முழுக்க வேற எந்த ஒர்க்கும் இருக்காது. அவர் வெறும் வெறும் இந்த வேலையை முடிச்சுடுவார் அவர். ஏன்னா சிபிசிஐடிக்கு போயிட்டு ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஷீட் போடணும். நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான எவிடன்ஸ் முக்கியம்.
ம். ம்.
ஒரு போலீஸ் மேலே ஒரு நம்பிக்கை வேணும். ஒரு 13 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வழக்கில் ஒருத்தரை சாட்சி ஆக்கி குற்றவாளிகளை கைது செய்யப்படுறப்ப பார்த்தீங்கன்னா போலீஸுக்கு நிறைய ஒர்க் இருக்குது.
ம். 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 ம்.
என்ன நிறைய முக்கியமான எவிடன்ஸு, சயின்டிஃபிக் எவிடன்ஸ்லேருந்து எல்லாத்தையும் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதனால தான்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், காவல்துறையில பல தடாலடியான சில மாற்றங்கள், அது சம்பந்தமா உங்கள்கிட்ட டிஸ்கஷன் பண்ணலாம் தான் நம்ம இந்த அமர்வுல வந்து பேச போறோம். குறிப்பாக எல்லாராலும் பெரிதாக எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு விவகாரம், இப்போது டிஜிபியாக, தலைமை டிஜிபியாக இருக்கக்கூடிய திரு சங்கர் ஜிவால் அவர்கள் வந்து ஓய்வு பெறக்கூடிய காலம் வந்து நெருங்கிட்டு இருக்கு. இந்த மாத இறுதியோடு அவர் வந்து ஓய்வு பெறுறாரு. அதுக்கு அடுத்த டிஜிபி யார், தமிழக அரசு யாரை பரிந்துரை செய்யும், சட்ட ஒழுங்கை முழுக்க பேணி காக்க வேண்டும். ஏன்னா ஏற்கனவே திரு மு.க. ஸ்டாலின் அவங்களுடைய இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில 2 டிஜிபி இதுவரைக்கும் இருந்துட்டாங்க. முதலாவது சைலேந்திர பாபு அவர்கள், இப்போது சங்கர் ஜிவால் அவர்கள். மூன்றாவதாக அடுத்த ஒரு ஆண்டை வந்து அவருடைய சட்டம் ஒழுங்கு தான் வந்து தலைமையில பேணி பாதுகாக்க போறாங்க. யாராக இருக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை, தமிழக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு டிஜிபிக்கு தான் பவர் அப்படின்னு வச்சுங்களேன். காவல்துறை இயக்குனர் அப்படின்னு சொல்றீங்கன்னா சட்டம் ஒழுங்கு, ஆமாம், சட்டம் ஒழுங்கு டிஜிபி தான்.
Law and order DGP.
ஆனால் டிஜிபி ஒரு 6-7 பேர் இருப்பாங்க அப்படின்னு வச்சுங்களேன், நிறைய பேர் இருப்பாங்க.
ம் ம் ம்
பட் அதில் சட்டம் ஒழுங்கு டிஜி, ஆமாம், சட்டம் ஒழுங்கு டிஜிபிக்கு தான் வந்து பவர்.
எஸ்பெஷலி சட்டம் ஒழுங்கு டிஜிபி.
அவர் தான் காவல்துறை இயக்குனராக பார்க்கப்படுது.
ம் ம்
அவருடைய உத்தரவு தான் அவருக்கு கீழே தான் எல்லாமே அப்படிங்கிறத நம்ம நடைமுறை.
ம்
இப்போ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வழக்கமாக தமிழக காவல்துறையில் 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சூழ்நிலை வேறு. நீங்கள் உச்சநீதிமன்றம் ஒரு சில வழிகாட்டுதல் கொடுத்ததன் அடிப்படையிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஆயிடுச்சு, ஒவ்வொரு மாநில அரசும் இந்த டிஜிபியை போடணும்னா நீங்கள் பேனல் அனுப்பணும், மத்திய அரசுக்கு அனுப்பணும், ஆமாம் பரிந்துரைக்கணும், யூபிஎஸ்சிக்கு போகணும்.
ம் பரிந்துரைக்கணும். ம்
அதில் அவங்க அது சீனியாரிட்டி அப்படியே 6-7 பேர் எத்தனை பேர் இருக்காங்களோ அனுப்புங்க, அதில் 3 பேர் அவங்க ஃபைனல் பண்ணி நீங்கள் போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இதுதான் இப்போ ஒரு 15 வருஷமாக இந்த நடைமுறை தான் இப்போ ஒரு பெரிய சிக்கலாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது மத்திய அரசு, அதாவது உச்சநீதிமன்றம் கொடுத்த சில நிபந்தனைகள் கட்டளைகள்னு வச்சுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த புதுசாக வரப்போகிற சட்டம் ஒழுங்கு டிஜிபி வந்து மினிமம் 6 மாதம் அவர் சர்வீஸில் இருக்கணும். 5 மாதம் இருந்தால் கூட அவருக்கு வாய்ப்பே இல்லை, அடுத்தவங்களை அதுக்கு போயிடும்.
ம்
இதுதான் பிரச்சனை. மினிமம் 6 மாதங்கிறது யார் வகுத்தது, ஏன் இந்த ஒரு குழப்பம்?
ஓ.
நீங்கள் ஒவ்வொரு மாநில அரசுலையும் பார்த்தீங்கன்னா சீஃப் செக்ரட்டரின்னு இருக்கார் ஐஏஎஸ் கேடரில், அவர் தான் ஹெட்டு.
ம்
அவர் மாநில அரசே பரிந்துரைக்கலாம், அவங்களே பண்ணிக்கலாம், யார் வேணாலும் பண்ணிக்கலாம், தலைமைச் செயலர் வச்சுக்கலாம்.
ம் ம் தலைமைச் செயலாளராக யாராலும் பண்ணிக்கலாம். ம்
பட் டிஜிபிக்கு மட்டும் ஏன் இந்த ஒரு கட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி காவல்துறையில் வருத்தமாக இருக்கு. நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் 6 மாதம் கிடைக்காது. இப்போ இவர் சங்கர் ஜிவால் வந்து ஆகஸ்ட் 31ஆம் தேதி ரிட்டையர்ட் ஆகிறார்.
ம்
அந்த ஸ்டேஜ்லேருந்து யார் சீனியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் சீனியர் மோஸ்ட்டுங்கிறவங்க 3 மாதம் கொடுத்து ரிட்டையர் ஆகிறார் இருக்கலாம். அவருக்கு ஒரு வாய்ப்பு எப்போ கிடைக்கும்?
ம் ம் ம்
என்ன ஆகிடும், 6 மாதம் சர்வீஸ் இருக்கவங்க தான் டிஜிபி ஆக முடியும், அந்த பேனலுக்கே வர முடியும், செலக்ட் ஆக முடியும்,
அந்த அந்த பரிந்துரைக்கான அந்த இதுலயே அப்பதான் எலிஜிபிள் ஆக முடியும்.
எலிஜிபிள் ஆகும்.
ம்.
அது வந்து சரியான ஒரு நடைமுறை இல்லைங்கிறது தான் காவல்துறையினுடைய ஒரு பெரிய ஆதங்கம்னு வச்சுங்களேன்.
ஓ.
என்ன காரணம், ஏன் உச்சநீதிமன்றமோ மத்திய அரசோ இப்படி ஒரு மாநில அரசுகளை ஒரு கட்டுப்பாடு கொண்டு வைக்கிறது அப்படிங்கிற ஒரு வருத்தம் எல்லாத்துக்குமே இருக்கு.
ம்.
இந்த நடைமுறையை மாற்றணும் அப்படிங்கிறது பல. இதில் என்ன பெரிய விஷயம்னா, இந்த பேனலில் வந்து நீங்கள் மத்திய அரசுக்கு அனுப்பணும், அவங்க பரிந்துரை பண்ணி 3 பேரை கொடுப்பாங்க, அதில் ஒருத்தரை வச்சுக்கலாம், நீங்கள் இது மேட்டர். ஆனால் பிஜேபி ஆளுங்கிற ஓபி அது பண்ணலை.
யூபியில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு டிஜிபியை போட்டாங்க. அந்த டிஜிபியை பேனலுக்குலாம் அனுப்பலை, அவங்களா போட்டுக்கிட்டாங்க.
ம்ஹ்ம். ஓ! மாநில அரசே வந்து டிசிஷன எடுத்துக்கிட்டாங்க.
அவங்களே போட்டு அவங்களே முடிவு எடுத்து பண்ணிட்டாங்க.
ஓ!
இந்த முறை இது வரைக்கும் தமிழக அரசு அந்த பேனலை அனுப்பலை.
ம், ம்.
இன்னும் 6 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 6 பேர் ஏன் அனுப்பலை? அவங்க பேரை வந்து பரிந்துரை பண்ணி அனுப்பலை. அதில் 3 பேரை வந்து மத்திய அரசு செலக்ட் பண்ணி அனுப்புவாங்க. அந்த 3 பேரில் நீங்கள் படிக்கலாம். இதுதான் நடைமுறை. ஆனால் கிட்டத்தட்ட நம்ம இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கோம், 12ஆம் தேதி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 18 நாள் தான் இருக்குது.
ம், ம்.
இந்த 18 நாளுக்குள்ளார ஆக்சுவலாக என்ன பண்ணிடணும்னா 2 மாதத்துக்கு முன்னாடியே போய்டும் அந்த பேனல் அனுப்பிடுவாங்க.
ஓ!
ஒருவேளை ஏற்கனவே வந்து இது நம்மளுக்கும், ஏன்னா கவர்னர் நம்மளுக்கு சரியா இல்லை, ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுனால தமிழக அரசு அவங்களே டிஜிபி போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் எல்லாத்துக்கும் இருக்கு.
ம், ம், ம். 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 ஓ! ஓ!
ஆமாம், நீங்கள் வந்து பிஜேபி ஆளுகிற மாநிலத்திலேயே வந்து மத்திய அரசுடைய அந்த ஒரு நடைமுறையை வந்து பின்பற்றாத ஒரு சூழ்நிலையில் தமிழக அரசையும் பின்பற்றணும்.
ஓ!
ஸோ அதனால் ஒரு
ஸோ பரிந்துரைக்காமலேயே முதலமைச்சர் அவர்களே வந்து நியமிச்சிருவாரு அப்படின்ற மாரி தகவல்கள்.
நியமிச்சிருவாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஓ! ஓ! ஓ!
இது ஆமாம் ஒரு விஷயம். ரெண்டாவது, இப்போ இந்த முறை யாருக்கு வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனியர் ஒரு 3 பேர் இருக்காங்க. சந்தீப் ராய் ரத்தோர் இருக்காரு.
ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சீமா அகர்வால் இருக்காங்க, ராஜீவ் குமார், 3 பேர் இருக்காங்க.
ம்.
இப்போ ஆக்சுவலாக அது 3 பேரில் யாராவது ஒருத்தர் போடணும் அப்படின்னு தமிழக அரசு என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல.
ஓகே.
ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது. ஏன்னா இவங்க நீங்கள் போட்டிங்கன்னா அவங்க 2 வருஷம் அவங்களுக்கு வாய்ப்பு ஆட்டோமேட்டிக்காக.
ம், ம்.
நீங்கள் டிஜிபி ஆனீங்கன்னா 2 வருஷம். ஸோ இந்த எலெக்ஷன் ஃபுல்லாக அவங்க இருப்பாங்க. அப்படி பார்க்குறப்போ இந்த எலெக்ஷன் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் மாநில அரசுக்கு ஒத்து ஒரு ஆளை தானே போட்டாகணும்.
ம், ம், ம்.
ஸோ அந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் மாநில அரசு ஒருவேளை சங்கர் ஜிவாலுக்கே எக்ஸ்டென்ஷன் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு இருக்கு.
அப்படி சட்டத்துல இடம் இருக்கா சார்?
3 மாதம் கொடுக்கலாம், 2 முறை 3 மாதம் கொடுக்கலாம்.
ஓ! ஓ!
ஸோ 6 மாதம் அவருக்கு கொடுக்கலாம்.
ஓ!
அப்படி பார்க்குறப்போ நீங்கள் பிப்ரவரி வரைக்கும் அவருக்கு வந்துடுது.
வந்துருதுன்னா அப்ப காபத்து சர்க்கார் வந்துரும்.
அதில் தான் ஒரு பெரிய ட்விஸ்டாக இருக்குது.
ஆ.
என்னென்னா நீங்கள் வந்து ஜனவரி மாதம் ஒரு டீம் திருப்பி டிஜிபி ஆக போகிறாங்க. அவங்க எல்லாமே சீனியர்ல இருக்கிறாங்க.
ஓ!
ஏன்னா டிஜிபி ஆக போகிறாங்க.
ஏடிஜிபில இருந்து புரமோஷன் ஆயி டிஜிபி ஆகப் போறாங்க. ஓ!
ஸோ அதில் ஒரு யாரையாவது போடலாம் தமிழக அரசு அப்படிங்கிற ஒரு டாக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
அதனால இன்னும் ஒரு பெரிய லெவலில் இன்னும் ஒரு முடிவு ஆகலை. ஆமாம் ஆமாம்.
ம். இப்போ டிஜிபி சம்பந்தமான பல தகவல்கள், சோர்சஸ் வந்து நேயர்கள் பகிர்ந்தீங்க. இப்போ காவல்துறையில பல தடாலடியான பல மாற்றங்கள் வந்து ஏற்பட்டுச்சு. இப்போ குறிப்பாக குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, திருச்சி சரக டிஐஜி திரு வருண்குமார் IPS அவர்கள் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டார் என்ற ஒரு தகவல். நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல பேசியிருக்கிறோம். ராமஜெயம் அவர்களுடைய இந்த படுகொலை வழக்குல அவர் வந்து குற்றவாளியில வந்து ரொம்ப அண்மையில ரொம்ப நெருங்கிட்டாரு. அந்த அளவுக்கு அந்த அவருடைய இன்வெஸ்டிகேஷனுடைய அந்த வீரியம் அவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். ஏன் இந்த திடீர் மாற்றம் என்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அவர் கிட்டத்தட்ட அவருடைய ஒய்ஃபு வந்து அவங்க வந்திதா பாண்டே, அவங்க மத்திய அரசு பணிக்கு போயிட்டாங்க.
அவங்க மத்திய அரசு பணிக்கு போயிட்டாங்க.
ஸோ ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சிருக்கிறாரு. அவரும் சென்னை கேட்டுட்டு இருந்தார். ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, டெல்லிக்கும் கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. பட் அவர் வந்து எஸ்பியாவே வந்தார். எங்கே வந்தார்? திருச்சிக்கு எஸ்பியாக வந்தார்.
திருச்சிக்கு. ம்.
ப்ரமோஷன் ஆகி அங்கேயே அப்படியே திருச்சிலேயே, திருச்சி சரகத்துக்கே அப்படியே திருச்சி டிஐஜியாகவே மாறினார்.
ம். ம்.
ஸோ கிட்டத்தட்ட திருச்சின்னு வந்து ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு. அது இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக இன்னும் கொஞ்ச நாளில் எலெக்ஷன் நாம்ஸ்லாம் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக மாறி தான் ஆகணும்.
ம். ம். ம்.
இன்னும் ஒரு 3-4 மாதத்துல இதே நிலைமை வந்துடும்னு வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்க, இவர் நம்ம ராமஜெயம் கொலை வழக்கில் கிட்டத்தட்ட ஃபைனலுக்கு வந்துட்டாங்க.
ம். ஓகே.
ஸோ அவர் ரெகுலர் டிஐஜியாக இருந்தால் அவருக்கு நிறைய வேலைகள் இருக்கும்.
ம்.
நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சரக டிஐஜின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி, கரூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் 5 மாவட்டங்களையும் அவர் பார்க்கணும் டிஐஜி.
ம். ஓ!
ஆமாம், என்ன உங்களுக்கு பார்த்தாகணும்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஸோ ரெகுலர் டிஐஜியாக இருந்தார், சட்டம் ஒழுங்கு டிஐஜியாக இருந்தாருன்னா அவருக்கு நிறைய ஒர்க் பேர்டன் இருக்கும். இந்த விஐபி எஸ்கார்ட் இருக்குது, சிஎம் வந்துட்டு போனார், இந்த விஷயங்கள்லாம் இருந்தால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. இந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான வழக்கு, ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்துருச்சு. ஸோ அதனால் என்ன சொல்கிறாங்க, சிபிசிஐடி டிஐஜி ஆக்கி முழுக்க முழுக்க வேற எந்த ஒர்க்கும் இருக்காது. அவர் வெறும் வெறும் இந்த வேலையை முடிச்சுடுவார். அவர் இன்னும் 1.5-2 மாசத்துல அக்யூஸ்டு அரெஸ்ட்லேருந்து எல்லா விஷயத்தையும் அவர் பார்க்க போகிறாரு அப்படின்னு ஒரு டாக் சொல்கிறாங்க. ஆமாம், அதுதான் ஒரு காரணம்.
ஓ! ஓ! அதாவது இந்த மாற்றம் என்பது அவருடைய அந்த பணிச்சுமை கருதியும், அதே போல அந்த அவர் எது மர்மமாக இருந்த கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கும் மேல மர்மமாக இருந்த அந்த ராமஜெயம் படுகொலைக்கான 10 ஆண்டுக்கு மேலே, அதாவது கிட்டத்தட்ட 13 வருடங்கள் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 13 வருஷம் ஆச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அப்ப அந்த ராமஜெயம் படுகொலைக்கான அந்த தீர்வை நோக்கி அவர் செல்ல வேண்டும்ன்றதுக்காகத்தான் அவருக்கு அந்த பணி என்பது மாற்றப்பட்டது.
ஆமாம், முழுக்க முழுக்க அவர் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள், அதுதான் ஈஸியாக இருக்கும்.
ஓ! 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 ஓ!
ஆமாம் ஆமாம், சிபிசிஐடின்னு அதுக்காக தான் கொண்டு போயிருக்காங்க.
ஓ!
ஸோ வழக்குகள், அந்த வழக்கு வந்து ஒரு 1.5-2 மாதத்தில் முடிச்சிருவார் அவர்.
ம். ம்.
ஏன்னா சிபிசிஐடிக்கு போயிட்டு ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஷீட் போடணும். நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான எவிடன்ஸ் முக்கியம்.
ம். ம்.
ஒரு போலீஸ் மேலே ஒரு நம்பிக்கை வேணும். ஒரு 13 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வழக்கில் ஒருத்தரை சாட்சி ஆக்கி குற்றவாளிகளை கைது செய்யப்படுறப்ப பார்த்தீங்கன்னா போலீஸுக்கு நிறைய ஒர்க் இருக்குது.
ம். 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 ம்.
என்ன நிறைய முக்கியமான எவிடன்ஸு, சயின்டிஃபிக் எவிடன்ஸ்லேருந்து எல்லாத்தையும் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதனால தான் வருண் சார் வந்து கிட்டத்தட்ட சிபிசிஐடிக்கு கொண்டு போயிருக்காங்க. அதனால் ராமஜெயம் வழக்கில் முழுக்க முழுக்க அவர் இனிமேல் வந்து இறங்கி 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு டாக் சொல்கிறாங்க.
ஓ! நிச்சயமா சார்.
காவல்துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில மாற்றங்கள் மற்றும் டிஜிபி, அடுத்த டிஜிபி யார் என்ற அந்த கேள்விக்கு பல தகவல்களை வந்து எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி ஐக்கியம், நன்றி.